Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ. ஆக்சுவலி இப்போ ரீசெண்டாக வந்து சாடின் பெரட்டல் வந்து செஞ்சுருந்தேன். அதோட ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து ரெசிபியெல்லாம் ஷூட் பண்ணி வச்சாச்சு. பட் இந்த வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் பிரச்சனை. அதனால தான் இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டே சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கின புது மைக்கெல்லாம் போட்டு இப்படி பேசிக்கிட்டே உங்கள் கூட பேசிக்கிட்டே சமைக்க போகிறேன். வந்து சாட்டர்டே எடுக்கிற வீடியோ. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்க்கு என் ஹஸ்பண்ட்க்கும் ஃபேவரட், ரொம்ப பிடிச்ச ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறேன். வெண்பொங்கல். நேற்றே வந்து முடிவு பண்ணியாச்சு. ஓகே, எல்லோரும் வீட்டில் இருக்கிறோம், காலைல பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து வெண்பொங்கல் செஞ்சு சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நான் சமைக்க போகிறேன். இங்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அதிகம். No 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 Saturday லேட்டாக எழுந்திரிக்கலான்னு இருப்போம். ஆனால் பாப்பா எப்படின்னா ஸ்கூல் போகிறதுனால செவன் தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் எழுப்பிடுவோமா. ஸோ அதே அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. காலையிலே வந்து ஒரு செவன் ஃபிஃப்டீன் போலலாம் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச மாதிரி நம்மளை மஸ்ட் எழுப்புவாங்க, அப்புறம் அவங்க அப்பாவை எழுப்புவாங்க, அப்புறம் அவங்க அண்ணனை மெதுவாக தூங்க வைக்கிறேன் தூங்க வைக்கிறேன்னு சொல்லி அவங்கள எழுப்பிடுவாங்க. அப்புறம் போயிட்டு பாட்டி எழுப்பிடுவாங்க, எல்லாரும் எழுப்பி விட்டுருவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஓகே நம்ம மட்டும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்பப்போ சமைக்கும்பொழுது கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வந்து பாசி பருப்பு, இந்த இந்த பருப்பு, ஸோ அது வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம பாசிப்பருப்பு வந்து நம்ம வறுத்துட்டு செஞ்சோம் அப்படின்னா ஃப்ளேவருமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது கூட வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ப இந்த பச்சரிசி வந்து சேர்த்துக்கலாம். அரிசி கூட பருப்பு வந்து நிறைய சேர்த்தாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் சாம்பாருக்கும் வீட்டில் கொஞ்சம் தான் இருந்தது, சாம்பாருக்கும் வந்து வேணும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறையா இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் பருப்பு கூடவே எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் வெண்பொங்கலுக்கு. நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து வேக வச்சிட வேண்டியதான். தண்ணி வந்து நான் மெஷர் பண்ணிலாம் எடுக்கலை. ஸோ கொஞ்சமாக அந்த அரிசியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே வைக்க போகிறேன். நம்ம வந்து இதுக்கு வந்து உப்பு போட்டுட்டு நான் இது கூட வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்குவேன்.
ஸோ ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சோன்னா சாதம் நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து கடகடன்னு ரெடி பண்ணலாம். ஆக்சுவலி நான் பொங்கல் செய்ய போகிறேன் அப்படின்னா மொதல் நாள் வந்து சாம்பாருக்குள்ளே அந்த பருப்பு கூட காய்கறி தக்காளி எல்லாமே சேர்த்து வேக வச்சு வச்சுருவேன். ஸோ மார்னிங் வந்து எனக்கு சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதில் சுடுதண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு தாளிப்பு மட்டும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருவேன். பட் நேற்று செய்யலை. சரி ஓகே, நாளைக்கு லீவு தான், வீட்டில் இருக்கிறோம், கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு நம்ம எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். இன்றைக்கி சாம்பார் வந்து கத்திரிக்காய் போட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ வெங்காயம், கத்திரிக்காய், பூண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு தக்காளி. ஸோ இது எல்லாமே வந்து குக்கரில் பருப்பு வேகும்பொழுதே வந்துட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தாளித்து மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பருப்பு வந்து எனக்கு சீக்கிரமே வந்து குக் ஆயிரும். ஒரு ரெண்டு விசிலுக்கு வச்சோம் அப்படின்னா குக் ஆயிரும். ஸோ நான் ரெண்டு விசிலுக்கு தான் வைக்க போகிறேன். சாதம் ஒரு பக்கம், சாம்பார் ஒரு பக்கம் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் சட்னி கொஞ்சம் தேங்காய் சட்னி கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளி சட்னி என் ஹஸ்பண்டுக்கு ஃபேவரட். ஸோ அதையுமே செய்ய போகிறேன். தேங்காய் சட்னி எப்போதும் போல தான், தேங்காய் கூட பொட்டுக்கடலை, கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா. இந்த தடவை வந்து பச்சை மிளகா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன், நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ஸோ இது கூட கொஞ்சம் தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி பண்ணிவிட்டு தாளித்தோம் அப்படின்னா சட்னி ரெடி. இந்த வெண்பொங்கலுக்கு நான் செய்கிற தக்காளி சட்னியோட ரெசிபி பார்க்கலாமா? கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து உளுந்து, அப்புறம் காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா, இது கூட வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுமே ஒன்றா சேர்த்து வதக்க போகிறேன்.
ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் தேவையான அளவுக்கு உப்பு உப்பு மட்டும் ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும். சூடோடு வந்து அரைக்கக்கூடாது. சூடோடு அரைச்சோம் அப்படின்ட்டா அரைக்கும் பொழுது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி இறுகி கட்டி மாதிரி ஆயிருக்கும். ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சோம் அப்படின்னா தக்காளி சட்னியும் ரெடி. பொங்கலுக்கு வந்து சாதம் சூடாக இருக்கும் போதே தண்ணி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராகிரும். தண்ணி மட்டும் சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்மாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து நல்லா சூடோடு இது பண்ணதும் இந்த பாருங்க நல்லா மசிச்சு விட்டாச்சு. நல்லா தண்ணி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்து பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ண வேண்டியது தான். நல்லா தாராளமாக நெய் வந்து சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு முந்திரி ஃபஸ்ட்டு முந்திரி சேர்த்து அது லைட்டாக ஃப்ரை பண்ணிடணும். முந்திரி பருப்பு வந்து ஃப்ரை ஆனதும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அது கூட வந்து நிறைய மிளகு, கொஞ்சம் சீரகம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி கூட கொஞ்சம் கருவேப்பிலை. அடுப்பை ஆஃப் பண்ணது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து பொங்கல் கூட மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ எங்களுக்கு இந்த நெய்யே போதும். சாம்பாருக்கு தாளித்து அப்புறம் சாம்பார் பவுடர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு கொத்தமல்லியெல்லாம் போட்டு நம்மளோட சாம்பாரும் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே சட்னி, தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அது ஆறுனதும் அதுவுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு. சூப்பராக வெண்பொங்கல், அப்புறம் சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி. எனக்கு வந்து இந்த பொங்கலுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும் தக்காளி சட்னியை விட. ஸோ நம்மளோட சாட்டர்டே பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிச்சு. வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, ரெண்டு ரெண்டு சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி கூட. செவன் ஃபார்ட்டிக்கு தான் வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு எயிட் தேர்ட்டி போகலாம் முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து இந்த வெண்பொங்கல் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் ஃபேவரட்டோ மறக்காமல் கமெண்ட்ஸில் எல்லோ கலர் ஹார்ட்டின்னு கொடுத்துருங்க. வெண்பொங்கல் பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வெண்பொங்கல் பிடிக்கலன்னா வேறு எந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபேவரட் காலையில் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.